அட கடவுளே, எந்திக்கே முடியலையே, தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துதே. இந்த ஆடு மாடுகளுக்கு தண்ணி வைக்கணும், புல்லு போடணும், இந்த மனுஷன் வச்சாரா என்னன்னு தெரியலையே. வேலைக்கு ஆளுவலை வச்சா வேலை அலுவலும் ஒழுங்கா வர மாட்டேங்குவ. வேலைக்கு சம்பளத்தை மட்டும் டான்னு கேட்டுறியாவ. வேற அட்வான்ஸா இரநூறு கொடு முந்நூறு கொடுன்னா அன்னைக்கு கொடுக்கலன்னா மூஞ்சதுக்கி வச்சுக்கிடியாவ, நம்ம தரமாட்டேன்னு சொல்லியான்னு. நம்ம முடியாம அடக்கும்போது வந்து பாருங்க கொஞ்சம் அள்ளுங்க சாணி இனி அள்ளி மாட்டுக்கு தண்ணி வைங்கன்னா வைக்க முடிய மாட்டேங்குது உங்களுக்கு. என்னமே ஏவலுக்கு அட்வான்ஸ் பணமே கொடுக்க மாட்டேன் பாரு. அவ்வளோ பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம லீவை போட்டு இருந்துக்கிடிய அழுவ. இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்க சாணி எல்லாத்துக்கு கூட வர மாட்டேங்க அளவை கூப்பிட்டா என்னாலுமா சொல்லியும் தோட்டத்து வேலையை பார்க்கவுல வந்து ஒரு நாளும் முடியல, கொஞ்சம் அள்ளுங்கன்னா அள்ள வர மாட்டேங்க அழுவல. பார்த்துக்கிடி மெதுவா மெதுவானாலும் கொஞ்ச நேரம் இருந்து அதுக்கப்புறமா மாட்டுக்கு போய் தண்ணியும் புல்லும் அள்ளி போட்டுட்டு வந்து படுப்போம். இன்னைக்கு சோறு கறிலாம் செஞ்சு திங்க முடியாது போல இருக்கு. இந்த பிள்ளைய காசு கொடுத்து விட்டாச்சு, என்ன நீ கடையில் வாங்கி சாப்பிடுன்னு ஆயம்மா வாங்கி தருவாவேன்னு சொன்னா என்ன செய்யாலும் என்னம்மா தெரியல. இந்த மனுஷனை எங்கேயோ போக வேண்டியிருக்கு, வேற யாராவன்னு வேற சொன்னாரு. முடியாம கிடக்க நேரத்துல தான் அவ்வளோ பேருவாக, ஒரு பச்சை தண்ணி மொந்த தர கூட நமக்கு ஆள் இருக்காது. நம்ம ஒரு எட்டு அவியில போய் பார்க்க போலனாலும் வேற தப்பா நினைப்பாவ, விஷயம் தெரிஞ்ச உள்ள பார்க்க வராம இருந்திருக்காள் வெள்ளன்னு. ஆமா பார்க்க போறதுக்கு ஏதோ வாங்கிட்டு போகணுமாடே. அவிய என்ன ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயா வீட்டுல வந்து கிடக்காவ? வீட்டுல சும்மா தானே காய்ச்சல்னு கிடக்காவ, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். ஆமா பத்தியா, அதுவும் சரிதான். சரி வாங்கப்போ போய் பார்த்துட்டு வருவோம் ஒரு எட்டு போய். ஏன்னா பெரிய பொண்ணு, உங்க மாமியார்கிட்ட நீ என்னமோ பதினொன்றரை வரைக்கும் தானே ஹோட்டலுக்கு பர்மிஷன் கேட்டு வெளியே வருவா, பதினொன்றரைக்கு மேல உனக்கு வீட்டு வேலை இருக்கும். இப்ப வீட்டுக்கு போலையா?
எங்க மைனிக்கு உடம்பு சரியில்லை, மைனியை பார்க்க போயிருந்தேன்னு சொன்னா ஒன்றும் சொல்லாது, தப்பிச்சிடலாம்.
அதானே பார்த்தேன் அசால்ட்டா இருக்கியேன்னு. என் மாமியாரெல்லாம் நான் கண்டுக்கே மாட்டேன். என்னத்தையும் செஞ்சு வச்சா திம்பேன், இல்லாட்டினா சும்மா கிடப்பேன்னு விட்டுருவேன். நாலு நாள் செஞ்சு வச்சதோட அப்புறம் அவ்வளோதான். என் பிள்ளைகளுக்கு பசிச்சுட்டு போலயே, தண்ணி வேணும்னு அவ்வளவும் கத்திட்டு அடக்கு போல இருக்கு. கொஞ்சம் தண்ணியாவது காட்டிட்டு வருவோம். எம்மா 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 அம்மா, இந்த ஊஞ்சல்ல இருந்து இறங்கிறதுக்குள்ளே இந்த பள்ளத்துல விழுந்து சாடி செத்துருவேன் போல இருக்கு. இந்த மனுஷனா ஒரு ஒரு படிக்கு அங்க அந்த பக்கம் தள்ளி தாங்க உள்ள கட்டுங்கன்னா அந்த ஊஞ்சலை இங்கட கொண்டு கட்டிட்டாரு. இந்த பள்ளத்துக்குள்ள நான் இறங்கிக்கிடுவேனா? மொவ ஆடியதுக்கு வாட்டமா கட்டியேன்னு இங்க கொண்டு கட்டி வச்சிருக்காரு இந்த மனுஷன். இவர் என்னத்தை சொல்ல. ஐயய்யா, சாணியை மிதிச்சிட்டேன்னு. எல்லாம் பெரிய பொண்ணு இங்க வரல, காலுக்குள்ள சாணி தெரியாம மிதிச்சிட்டேன்.
கண் எங்களா பொடரிலேயே வச்சிருந்த, அதான் காலுக்குள்ள சாணி கிடக்குன்னு தெரியுதுல, அதை என்னத்துக்கு போய் மிதிச்ச?
அட நான் என்ன மியானுனா போய் மிதிச்சேன், கவனிக்காம மிதிச்சிட்டேன். இப்ப என்ன பண்றது? ஆ நக்குலா.
லிச்சி பின்ன என்னலா, சாணியை மிதிச்சிட்டா அங்க தண்ணி தொட்டில தண்ணி கிடக்க நிறையா, அதில் போய் கழுவிட்டு வா. ஏன் அந்த செருப்பு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கின செருப்பு, இதுல சாணியில மிதிச்சிட்டேன்னு நானே ஆத்திரத்துல இருக்கேன். இந்த லட்சு வேற என்னைய வெறுப்பேத்துது.
ஆமா, பொல்லாத செருப்பு. இவ காசு கொடுத்து வாங்கின மாதிரி தான். எந்த கோயில்ல ஆட்டையை போட்டாலும் தெரியல இவா.
ஏலா பெரிய பொண்ணு, இது கோயில்ல ஆட்டையை போட்டது இல்லலா, உனக்கு ஞாபகம் இல்லையா? மதியக்கா விட்டு சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூட்டு போனாலே அங்க ஆட்டையை போட்டு வந்த செருப்புலா நல்லா இருந்துச்சு. பில்லு கூட கிளிக்காம ஐநூறு ரூபான்னு இருந்துச்சு. அதான் செருப்போட விலையை கரெக்டா சொன்னேன். அந்த செருப்பு தான் கல்யாணத்துல ஆட்டையை போட்டு வந்தது. நீ வேற தப்பா சொல்லிக்கிட்டு இருக்க பாரு, கோயில்ல ஆட்டையை போட்டேன்னு.
அதானே பார்த்தேன், நீயாவது காசு கொடுத்து வாங்குறதாவது.
இவ்வளோ கூட சவகாசம் வச்சுக்கிட்டு என்னைக்கு எவகிட்ட செருப்படி வாங்க போறோமோ நம்ம தெரியல. போய் பத்திராளி அக்காவை போய் பாப்போம், இவ்வளோ என்னவோ பண்ணிட்டு போறா.
எல்லாம் உமா, இந்த ஷூ எங்க ஆட்டையை போட்டேன்னு கரெக்டா சொல்லு.
சி, மூஞ்சிக்கு நேர செருப்பை நீட்டாதெல்லாம் கெட்டவாட அடிக்குது.
ஆமா, வரும்போது தான் நாய்ச்சியை மிதிச்சிட்டேன் நானே. அதை எங்க கழுவன் இருந்தேன் நானே. வா வா, சேர்ந்து போய் நம்ம சாணியை கழுவுவோம். இந்த ஷூ எங்க கட்டு க எடுத்தோன்னு மட்டும் ஆட்டையை போட்டோன்னு மட்டும் கரெக்டாக சொல்லிரு பார்ப்போம்.
ஆ, போன மாசம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோமே, அப்ப அங்க கோயில்ல ஆட்டை போட்டது கரெக்டா?
சி இல்லை, கோயில் இல்லை, இது வேற இடம். கண்டுபிடி பார்ப்போம்.
வேற இடமா? வேற இடம் எங்கேயா இருக்கும்? வேற யாருக்கு இப்ப கல்யாணம் போச்சு? கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு செருப்பு. இல்ல இல்ல, கொஞ்சம் அர்த்த பழசாதான் இருக்கு. எங்கேயா இருக்கும்? கொஞ்சம் பழைய கல்யாண வீடு. எந்த வீட்டுக்கு போயிருப்போம்? ஞாபகம் இல்லையாடா, சொல்லுடா.
எல்லாம் செருப்பு தைக்க இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல ஆட்டையை போட்டு வந்ததுல.
ஓ, அந்த செருப்பா? எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. பாவம் அந்த செருப்பு கடைக்காரன், அவன் உன் ஓட்ட செருப்பை தச்சு இனிமே அவன் யாருக்கிட்ட விற்கானோ தெரியல.
செருப்பு கடைக்காரன் இல்லடி, செருப்பு தைக்கவாரு. அவர்கிட்ட போகும்போது எனவே இந்த செருப்பை கொடுத்துட்டு வேற மாடல் செருப்பு வாங்கிட்டு வரணும் பார்த்துக்க. அவர் பேட்ச் ஒர்க் போட்டு ஏதாவது நல்ல மாடலாக வச்சிருப்பாரு. அதில் ஒன்றும் ஆட்டையை போட்டு வருவோன்னே.
சரி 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 வா, முத போய் இந்த சாணியை போய் கழுவிட்டு வருவோம். நீ என்ன நாய் பீ மிதிச்சிட்டு வந்தியோ? கெட்ட வாடை தாங்க முடியலம்மா, இதெல்லாம் போட்டுக்கிட்டு வராதடி.
அதை நீ பேசாத, குளிச்சியா இல்லையான்னு தெரில. ஃபஸ்ட்டு ஓ மேல இருந்து தான் அந்த வாடை வருது.
துணியை துவைச்சா ஃபேட் ஆயிருமா, கலர் போயிருமா, அதனால அப்படியே துவைக்காம துவைக்காம போட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. சரி வா.
ஆமாம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆரி ஒர்க்கு போட்டு போட்டு இருக்கா துணி, அதனால துவைக்காம போடுவா. போடி எந்தாலும் எட்டிக்கிட்டு மிதிச்சனா.
ஐயா நல்ல வேலை, வாங்க வாங்க வந்து உட்காருங்க. முத நான் வரலன்னா இப்ப என்ன ஆயிருக்கும்? முத உட்காருங்க நீங்க. ஒன்றும் இல்லை லட்சுமி, ஒன்றும் இல்லை, அது தலை சுத்திக்கிட்டே வருது பத்துக்க, வேற ஒன்றும் இல்லை. ஐயே, நீங்க அந்த குடத்தை தூக்கிட்டு லாந்தனா லாந்ததான் நான் தான் பார்த்தேனே, அந்த ஆளை சம்பிருப்பிய குடத்தோட. நல்ல வேளை நான் வந்து பிடிச்சுக்கிட்டேன். என்னத்துக்கு நீங்க இப்ப முடியலன்னா அதெல்லாம் தூக்கி போட்டு சமந்துட்டு அடக்கிய? மாட்டுக்கு தண்ணி வைக்க எங்க ஆளா இல்ல? ஆமா, வேற யார் இருக்கா? வேலைக்கு இத்தனை அலுவலை போட்டோம், ஒரு அலுவலை ஒழுங்கா வேலை செய்ய வர மாட்டேங்குவேன். வீட்டுல நான் எப்பயும் இந்த வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிடுவேன். சரி, இப்போ எனக்கு உடம்பு முடியலன்னு தோட்டத்துல வேலை செய்ய அலுவலை கூப்பிட்டேன்னா ஒருத்தையும் வராண்டங்க.
அதுக்குதான் நான் சொல்லி விட்டேன் அப்பயே, யாராவது வேலைக்கு வர சொல்லுங்க, நான் கொஞ்சம் இந்த மாட்டுக்கு தண்ணியும் புல்லும் வைக்கிறதுக்குமாவது வர சொல்லுங்கன்னு. ஒருத்தரும் வர காணோம். அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம நானே எந்திரிச்சு போனேன் லட்சுமி. அதான் பத்திராளிக்கு நாங்க இருக்கோம்ல, நீங்க எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானக்கா, நாங்க வந்து பாப்போம்ல. எங்களுக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே நாங்க இங்க நேரா ஓடியாரோம். உமா ஹோட்டல்ல இருந்தா அவ பாத்திரத்தெல்லாம் சரி கழுவி போட்டு வந்துருவோம், வேற அது அந்தால கிடக்குமே, அந்தால அதை கழுவி போட்டு நேரா இங்கதான் வாரோம். அப்படி அவ்வளோ வந்தாலும் எங்க அவ்வளோ அவ்வளோ எங்க அங்க வந்ததவங்க முத்தத்துல சாணி கிடந்தது மீச்சிட்டேன்ட்டு அவ அங்க மாட்டு தண்ணி கிட்ட தாங்க கழுவுறதுக்கு போனா உமா. அங்க போய் இரு பேசிக்கிட்டு இருக்காள்வளா இருக்கும் வரவாழுவ. கொஞ்சம் இந்த லட்சுமி மாட்டுக்கு அந்த தண்ணியும் கொஞ்சம் புல்லும் வைக்க போறோம், கொஞ்சம் எடுத்து போட்டுருமா. எல்லாம் கடக்கு பத்துக்க, எடுத்து போடதான் என்னால ஏழல, என்னன்னே தெரியல. திடீர்னு தலைவலி வந்து போச்சு, காய்ச்சல் வந்து போச்சு, என்ன பண்ணன்னு தெரியாம தான் அந்த ஆளை கிடக்கேன். மாத்திரை கித்திர எதுவும் போட்டியெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா? மாத்திரை காய்ச்ச மாத்திரை ஒன்று போட்டேன், போட்ட ஒன்றும் கேட்கல பத்துக்க. கூட இருக்க என்ன இருக்கா போட்ட ஒரு வேளை கேட்குமா இருக்கும். நான் போடியேன், நீ கொஞ்சம் மாட்டுக்கு மட்டும் தண்ணி வச்சிருமா, அது எல்லாம் கத்திக்கிட்டே கிடக்குவே மாடு ஆடு எல்லாம். நான் அப்படியே தோட்டத்தில் பத்தி விட்டு வந்தா பாட்டுக்கு கிடக்கும். நானும் மெதுவா மெதுவா போகலாமான்னு தான் பார்த்தேன், வேற அதை பத்திட்டு வர்றதுக்கு முடியாம ஆயிடக்கூடாது பத்தியா, அதனாலதான் வேற நானும் அதை பத்திட்டு போகாம போட்டு வச்சிருக்கேன். சரிக்க, நீங்க மாடு ஆடுகளை பத்தி வருத்தப்படாதீங்க, நான் பாத்துக்கிடியே. அதுக்கு புல்லு தண்ணி தானே வைக்கணும், நான் வச்சுக்கிடியே. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கக்கா. வயிற்றுக்கு ஏதாவது திண்ணியலா இல்லையா? ஆகாரம் குடிச்சியலா இல்லையா? கொஞ்சம் கஞ்சி வச்சு தரட்டுமா? கஞ்சி கடந்து பழைய கஞ்சி நான் தான் குடிக்கல, வாய்க்கு ஒன்றும் நல்லா இல்லை, குடிக்க மனம் இல்லாம தான் போட்டிருக்கேன். இருங்க அப்ப அதை சோத்தை போட்டு வடிச்சு ரசம் வச்சு தாரேன், சாப்பிட்றீங்களா? எனக்கு அப்புறம் பார்த்துக்கிடலாம் லட்சுமி, என் பிள்ளைகள் சாப்பிடாம பட்டினி கிடக்குவே, அதை நினைச்சுதான் எனக்கு மனசு கேட்க மாட்டேங்கு. சரி சரி, நீங்க சத்த இருங்க, நான் தான் போயிட்டு தண்ணி வச்சுட்டு புல்லள்ளி போட்டு வாரேன். நீங்க வேற அதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பிய, தண்ணி வைக்கல புல்லு வைக்கலன்னு. நான் போய் பார்த்துட்டு வாரேன், நீங்க கொஞ்சம் இருங்க. ஆ சரி லட்சுமி, நான் கூட அப்புறம் கொஞ்சம் கெதியான அப்புறம் பெருக்கி அள்ளிக்கிடுவேன். நீ தண்ணியும் புல்லு மட்டும் போடு போதும். ஆ சரிக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், நீங்க இருங்க, நான் தான் வாரேன். இந்த லட்சுமி எப்போ நமக்கு ஒன்றும் முடியலனாலும் ஓடி ஓடி எல்லாம் பார்த்துக்கிடுவா. அதனால தான் நான் வேற அவளை கூப்பிடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னால் வந்து செய்வா. முன்னாடியாவது காசு அஞ்சு பத்து கேப்பாக கொடுப்போம். இப்போ அவள் காசை நம்மக்கிட்ட எதுவும் வாங்குறதில்ல. அதனால் அவகிட்ட வேலை சொல்லவும் மனசு வரல. அதனால தான் அவளை கூப்பிடலை. கொஞ்சம் படுத்து எந்திப்போம், அப்புறமாவது தலை கறக்க நிற்கான்னு பார்ப்போம். ஒருவேளை ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சப்பா சரியாகுமோ என்னமோ தெரில. எந்நேரம் ஒரு மாத்திரை போட்டதான் கப்புன்னு கேட்டுக்கிடும். இன்னைக்கு ஒரு மாத்திரை போட்டு இன்னும் கேட்கலையே. ஆஸ்பத்திரிக்கு தான் போக வேண்டியிருக்குமோ? ஊசி ஊசி போட வச்சிருவோமோ? ஊசி போட பயந்து தானே நான் மாத்திரை மெடிக்கல்ல வாங்கி வாங்கி தின்னுட்டு அடப்பேன். எல்லாம் பெரிய பொண்ணு, உங்க அண்ணன் முண்டாட்டி இருக்கிறதுல பெரிய பிசுனாரில.
எதுக்குலாம் அப்படி சொல்றாங்க மைனியை பார்த்து?
பாரு, வீடு இந்தா பெருசா இருக்கு, இவ்வளவு பெரிய பணக்காரு, ஊர் முழுக்க தோட்டம் துறவுன்னு எவ்வளவு வச்சிருக்காரு உங்க அண்ணன். அப்பயே உங்க மைனிய பாரு, ஆடு மாடு செத்த சருவு கோழின்னு அவ்வளத்தையும் வச்சு மேய்ச்சிக்கிட்டு அலையுது. அதான் எவ்வளவு வசதி இருந்தாலும் உங்க மைனுக்கு பத்தாம மேல மேல ஆடு மாடுன்னு எல்லாம் போட்டு வளர்த்துக்கிட்டு கிடக்கு பாரு கோழி கிளின்னு. ஆனா ஒண்ணு, வீட்டுல காலு வைக்க முடியல. எங்க பாரு சாணியும் கீனியுமா அதுவும் இதுவுமா ஆட்டு புழுக்கையும் கோழிப்பையுமா கிடக்கு. காலு வைக்க இடம்லாம் கன்றாவியா இருக்கு. ஒரு பெரிய செண்டு ஃபேக்டரியே இங்கதான் இருக்கு போ. இந்த வீட்டை கிராஸ் பண்ணும்போது என்னமோ பெரிய கூவத்தை கடந்து போற மாதிரி தான் வாடை அடிக்கு.
ஏலா அது எங்க மைனி ஆசையா வளர்க்காவளா, அவிய விருப்பப்பட்டு வளர்க்காவ, அதனால அவியலுக்கு அதெல்லாம் ஒன்றும் பெருசா தெரியாது. உனக்கு பிடிக்கலன்னா தான் அப்படி இருக்குமா இருக்கும். எங்க வீட்டில் அப்பத்துல இருந்தே மாடு ஆடு கோழின்னு எல்லாம் உண்டு தெரியுமா? எங்க மைனி வந்தப்பறம் எல்லாம் நிறைய வளர்க்காவ, அவ்வளவுதான்.
நமக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காதப்பா. நானா எங்க வீட்டுல கல்யாணம் ஆகும் போதே சொல்லிட்டேன், இந்த ஆடு மாடு கோழி கீழி எதுவும் இருக்க மாதிரி வீட்டுல இருக்க மாப்பிள்ளைய பத்தி எவனையும் கட்டி வச்சிடாதீங்க. ஆபீஸ் போற மாப்பிள்ளையா தான் எனக்கு வேணும்னு. அதனால நான் தப்பிச்சிட்டேன். இல்லைன்னா நானும் எங்கேயாவது கடந்து இப்படிதான் சாணி எழுதிட்டு நடந்திருக்கணும். இந்த மாதிரி சாணி எப்பா கப்பு தாங்கல.
எல்லாம் சாணி அது எருவு பசுமை உரம் எவ்வளோ சத்து தெரியுமா அதுல. இதெல்லாம் தோட்டத்துல கொண்டு உரத்துக்கு வச்சிருவாங்களா தென்னை மரத்துக்கு, அதுக்கு தான் சேர்த்து போட்டு வச்சிருக்காவ.
சப்போ அந்த பிங்கி கிழவி வீட்டுல அங்க சேர்த்து போட்டிருக்குமா, அது மாதிரி உங்க மைனியும் சேர்த்து போட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்தா இது பசும்பால் வாங்கி குடிக்க தோணாதெல்லாம் எனக்கெல்லாம்.
ஆமா இவ சுத்தத்துக்கு பேர் போனவா, ரொம்ப மினுக்காதெல்லாம் வா. எங்க மைனியை போய் பார்த்துட்டு வருவோம். உடம்பு சரியில்லைன்னு அடக்காவன்னாவ லட்சுமி அக்கா போயிட்டாவ, நம்ம மட்டும் தான் இங்கே கிடக்கும். வா சீக்கிரம் நம்மளும் போய் என்னன்னு எட்டி பார்த்துட்டு வருவோம். எப்போ எங்கள் மைனி காலையிலே விடியகாலமே எந்திரிச்சு மாடு தொழுவங்களுவம் எல்லாம் நல்லா தூத்து தொளிச்சு எடுத்து சாணி கிணியெல்லாம் தெளித்து நல்லா சாம்பிராணி போட்டு நீட்டாக வச்சிருப்பாவ. இன்னைக்கு அவளுக்கு முடியாததுனால அப்படி இப்படி கிடக்கு, அதனால ரொம்ப நீட்டாத வா.
உங்க மைனிய ஒன்றும் நான் குறை சொல்லல. அவிய எப்பயும் வேலை வேலைன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு எல்லாம் பண்ணதான் செய்வாவ. சொல்றேன், எல்லாம் உங்க மைனி காசுக்காக தான் பண்றாவ. மாடு ஒவ்வொரு மாடும் எத்தனை ஆயிரம் தருமா? மாடே ஆடே பாரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் இத்தனை கிலோக்கு இத்தனை லட்சம் காவ தெரியும்ல?
என்னது லட்சமா
இல்ல பத்து கிலோ ஆடே பதினஞ்சு பதினஞ்சாயிரம்லாம் சொல்லியாவன்னு சொல்ல வந்தேன்.
தெரியுதுல்ல? அப்ப நீயும் உனக்கும் வக்கு இருந்தா வளர்க்க வேண்டியதானே.
ஐயய்ய, அதை அவன் மாட்டு கொட்டாயை போட்டுக்கிட்டு அதை தூக்கது தொளிக்கிறது நமக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராதுமா. மூத்திரவாடை தாங்க இயலாது.
அப்ப மூடிக்கிட்டு வா.
எல்லாம் உமா பெரிய பொண்ணு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாங்க.
ஆந்தா வந்துட்டே லட்சு.
இதோ இதோ I am also coming coming.
ம் சொல்லுங்க லட்சு.
What happen Latchu? எல்லாம் வந்துட்டியலா? இந்தாங்க பிடிங்க. இந்த புல்ல கொண்டு போய் எல்லா மாட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. நான் இப்பதான் தண்ணி வச்சு விட்டு வந்திருக்கேன். நீங்கள் சாணியை கழுவ போறதுக்கு இவ்வளவு நேரமாலா செருப்ப கழுவ?
இந்த உமா குந்தாணி தான் லட்சு தொண தொணன்னு பேசியே டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. பத்திராளி மினியை போய் பாத்தியலா? என்ன சொன்னாவ? நல்லா இருக்காவளா? நான் வேணா உள்ள போய் பார்த்துட்டு வரட்டுமா? ஈயல
அவிய மாட்டுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு வந்தாவ. வந்துட்டு தண்ணி எடுக்கணும் லாந்தி உள்ள பார்த்தாவ. நான் தான் கைத்தாங்களா பிடிச்சி இப்பதான் உள்ள போய் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்கன்னு நான் பாத்துக்கிட்டேன்னு. அதனால நம்ம இப்ப என்ன பண்ணியோம்னா மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சாச்சு, இன்னும் புல்லு வைக்கணும். புல்ல வச்சுட்டு அங்க பழைய வைக்க போற சாணி கீணி எல்லாம் கடந்து பத்தியா, அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும் இப்ப நாம. வாட் நாம மீன்ஸ் நானுமா? It's me. ஆமாடா நீயும் தான், வேற யாரு? Oh no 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 no, நான் நேத்து தான் நெயில் பாலிஷ்லாம் போட்டு கையை அழகா ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கேன். இப்போ இந்த கையால நீ சாணி எல்லாம் சொல்றீங்கல்ல நீங்க?
ஆமா, இவ பெரிய எலிசபெத்து மகாராணி, சாணியெல்லாம் அள்ள மாண்டா. குந்தாணி வாழா போய் அள்ளுவோம்.
பெரிய பொண்ணு, you மைனி you go, I don't come.
உன் ஓட்டை இங்கிலீஷ்ல தீய வைக்க எட்டிக்கிட்டி மிதிச்சனா பறந்துருவா. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
பெரிய பொண்ணு, no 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 no, I don't like சாணி. எல்லாம் அள்ளுவியெல்லாம் அல்லாண்டியெல்லாம் சொல்லுங்க, இல்லைன்னா நானாவது அள்ளி போட்டு தொளிச்சு போட்டு போறேன்.
லட்சுமி அக்கா, அதெல்லாம் உமா சாணி அள்ளுவா, அவளை நான் பார்த்துக்கிடுறேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. நான் மாட்டுக்கு தண்ணிலாம் தண்ணி புல்லுன்னு எல்லாம் நானும் சேர்ந்து வைக்கேன்.
ஆ சரில, பார்த்து வைங்க. நானும் அந்த ஒரு பக்கமா கூட்டிக்கிட்டே வாரேன்.
ஆ சரி லட்சு.
இவ்வளோ வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண? இருங்க இருங்க தங்கங்களா, உங்களுக்கு தான் சாப்பாடை எடுத்துட்டு வாரேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் கொண்டு வைக்கேன். பெரிய பொண்ணு பெரிய பொண்ணு சும்மா இரு, பெரிய பொண்ணு சும்மா என்னைய வேலை வாங்காத. நானே ஈஸியான வேலையை செய்வேன். வைக்க போற போடணும் அவ்வளவுதானே, நான் போடுறேன் இரு. சாணி எழுற வேலை, சாணி கரைக்க வேலையெல்லாம் நீயும் லட்சுமும் பாத்துக்கிடுங்க. நான் அந்த வைக்க போற போடுற வேலை, தண்ணி போடுற வேலை, இந்த வேலையை நான் பாத்துக்கிடுறேன்.
அந்த மாட்டுக்கொட்டாயெல்லாம் கழுவி விடணும், அதை யார் செய்வா?
ஆ அதை உன் பிரியனை வந்து செய்ய சொல்லு.
இது?
ஆமா, நான் எதுக்கு செய்யணும்? உங்க மைனிக்கு தானே உடம்பு சரியில்லை, அப்ப நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். நீ என்னன்னா அந்த வேலையெல்லாம் என் தலையில கட்டுற? இவ்வளவு நம்ம வீட்டுல இருக்க ரெண்டு கழுதைகளை விட பெரிய கழுதைகளா இருக்க அழுவ, ஒரு வேலையும் செய்யாண்டாங்க அழுவ. இவ்வளோ பேச்ச கேட்டு அன்னைக்கு என் பிள்ளைய வேற நான் அடிச்சு விட்டேன். சோனிய அடிச்சு மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சு விட்டேன். இதெல்லாம் நமக்கு தேவையாங்கே. அடுத்தவங்கள சொல்லி ஆள்வனு நம்ம பிள்ளைய கட்டி வச்சது தப்பா போச்சுன்னு இப்பதான் தெரியுது. இந்த கழுதைவளே இவ்வளோ வீட்டுல வேலை செய்ய முடியாளவ, இவ்வளோ சொல்லி ஆள்வன்னு நான் அவளை போட்டு அடிச்சு விட்டேனே. யாரு நீ செய்ய நான் செய்யன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்காத. இவ்வளோ கிட்ட சொல்லியதுக்கு நம்மளே அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடலாம்.